நாடார்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் எந்த இடத்துல சண்டை வந்துச்சு? பழனி செப்பேடு சொல்லுகிறது, கள்ளுக்கட்டி சாணான் என்று. ஈழ தேசத்திலே பள்ளர்களும் நளவர்களும் அங்கே இரு குடிகளாக வாழ்கிறார்கள். பள்ளர்களிலிருந்து நழுவிய கூட்டம் நாடார்கள். நிகண்டுகள் சொல்லுகிறது விளைஞர் என்று சொல்லுகிறது. மள்ளர், கடையர், களமர், விளைஞர் என்ற சொல், அந்த விளைஞர் என்பது அந்த பனைத்தொழில் செய்யக்கூடிய அந்த சாணார்களை சொல்லப்படுகிறது. இதெல்லாம் கூட எதற்காக சொல்லுகிறோம் என்றால், என் அன்பிற்குரிய உறவுகளே, நானில மக்களாக இருந்தவர்கள் இன்னைக்கு இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட சாதிகள் உருவாயிருச்சு. ஆனால் தமிழ் தேசிய அரசியலில் நாம் எதற்காக இந்த இடத்தில் தமிழ் தேசிய அரசியல் எடுத்து வைக்கிறோம் என்றால், என் அன்பிற்குரிய உறவுகளே, அடுத்த தலைமுறையாவது இந்த மண்ணில் இந்த மக்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் நாம் பட்டியல் வெளியேற்றம் அண்ணன் பசுபதி.